தமிழகத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் முழக்கமிட்டு வரும் நிலையில் மாநில அரசு மத்திய அரசு மீது குற்றச்சாட்டு வைத்து வந்ததை அடுத்து இன்று அதற்கான ஒரு தீர்வு டெல்லியிலிருந்து வெளியாகியுள்ளது. தெலுங்கானாவில் அண்மையில் நடத்தப்பட்ட சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான இடஒதுக்கீடு இருபத்தி ஒன்பது விழுக்காட்டில் இருந்து நாற்பத்தி இரண்டு விழுக்காடாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதேபோல் பீகார் மாநிலத்தில் நிதிஷ்குமார் தலைமையிலான அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி அதன் தரவுகளை வெளியிட்டதுடன் S C, S T, O B C, E B C வகுப்பினருக்கான இடஒதுக்கீட்டை ஐம்பது சதவிகிதத்திலிருந்து அறுபத்தி ஐந்து சதவீதமாக அதிகரித்தது. பீகாரை போலவே தமிழ்நாட்டிலும் சாதிவாரி கணக்கெடுப்பை திமுக அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று கோரிக்கையை சில அரசியல் கட்சிகளும் இயக்கங்களும் முன்வைத்தன. இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டுக்கான மக்கள் தொகை கணக்கெடுப்பை உடனே தொடங்க வேண்டும். சாதிவாரி கணக்கெடுப்பையும் இணைத்து நடத்த வேண்டும். மக்கள் தொகை கணக்கெடுப்பு மத்திய அரசின் பட்டியலில் வைக்கப்பட்டுள்ளது. விதிகளின்படி சாதிவாரி கணக்கெடுப்பில் உள்ள சில விவரங்களை மாநில அரசால் சேகரிக்க முடியாது. மக்கள் தொகை, சாதிவாரி கணக்கெடுப்பு போன்றவற்றை மத்திய அரசே முழுமையாக மேற்கொள்ள முடியும். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்பதே திமுகவின் நிலைப்பாடு. சமுதாயத்தால் அனைவரும் வளர்ச்சியடைய வேண்டும் என அரசு செயல்பட்டு வருகிறது. மக்கள் அனைவருக்கும் கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்பில் சம உரிமை கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என மத்திய அரசுக்கு கடிதம் எழுதி வருவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்து வருகிறார். இதனால் நாம் தமிழர் கட்சி மற்றும் பாமக அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்ட பல கட்சிகள் தொடர் போராட்டத்தை ஏற்படுத்தி வருகின்றன. இந்நிலையில் சமீபத்தில் நாம் தமிழர் கட்சி சார்பாக நடந்த சாதிவாரி கணக்கெடுப்பு மாநாட்டில் பேசிய சீமான், திமுக அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை முன்னெடுக்காது. அப்படி எடுத்துவிட்டால் தாழ்த்தப்பட்டவர்கள் மற்ற இனத்தவர் எவ்வளவு பேர் இருக்கிறோம் என்று விழித்துக் கொள்வார்கள். அப்போது புரட்சி வெடிக்கும் என்று பயம் திராவிட ஆட்சியாளர்களுக்கு உண்டு என குற்றம் சுமத்தி வந்தார். இந்நிலையில் அன்புமணி ராமதாஸ் நாடாளுமன்றத்தில் பேசுகையில் சாதிவாரி குறித்து கேள்வி எழுப்பினார். அப்போது மத்திய அமைச்சர் பதிலளிக்கையில் தமிழக அரசிடம் இருந்து எந்த கோரிக்கையும் வரவில்லை என்று மத்திய அரசு கூறியிருக்கிறது. மத்திய அரசிடம் இருந்து எந்த விளக்கமும் பெறாமல் தமிழகத்தில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த தங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று கூறி வருவதன் மூலம் திராவிட மாடல் அரசுக்கு சமூக நீதியில் எந்த அக்கறையும் இல்லை என்பது அம்பலமாகி இருக்கிறது. இதன் மூலம் திமுக போடும் நாடகம் எல்லாம் இனியும் எடுபடாது மக்கள் விழித்துக் கொண்டனர். மேலும் மேலும் பொய்யை சொல்லி ஆட்சியை நடத்தலாம் என நினைப்பது இனியும் எடுபடாது என்ற விமர்சனங்கள் தற்போது எழுந்திருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.